குறள் ஐநூற்றி நாற்பத்து ஒன்று. ஓர்ந்துகண் நோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய் வஃதே முறை. குறள் விளக்கம். குற்றம் இன்னதென்று ஆராய்ந்து எந்த பக்கமும் சாயாமல் நடுவு நிலைமை தவறாமல் வழங்கப்படுவதே நீதியாகும். குறள் ஐநூற்றி நாற்பத்து இரண்டு. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. குறள் விளக்கம். உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு நல்லாட்சி தேவைப்படுகிறது. குறள் ஐநூற்றி நாற்பத்து மூன்று. அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். குறள் விளக்கம். ஓர் அரசின் செங்கோன்மைதான் அறவோர் நூல்களுக்கும் அறவழி செயல்களுக்கும் அடிப்படையாக அமையும். குறள் ஐநூற்றி நாற்பத்து நான்கு. குடிதழீஇ கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழீஇ நிற்கும் உலகு. குறள் விளக்கம். குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசின் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும். குறள் ஐநூற்றி நாற்பத்து ஐந்து. இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. குறள் விளக்கம். நீதி வழுவாமல் ஓர் அரசு நாட்டில் இருக்குமேயானால் அது பருவகாலத்தில் தவறாமல் பெய்யும் மழையினால் வளமான விளைச்சல் கிடைப்பதற்கு ஒப்பானதாகும். குறள் ஐநூற்றி நாற்பத்து ஆறு. வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதூவும் கோடா தெனின். குறள் விளக்கம். ஓர் அரசுக்கு வெற்றியை தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத செங்கோல்தான். குறள் ஐநூற்றி நாற்பத்து ஏழு. இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச் செய்யின். குறள் விளக்கம். நீதி வழுவாமல் ஓர் அரசு நடைபெற்றால் அந்த அரசை அந்த நீதியே காப்பாற்றும். குறள் ஐநூற்றி நாற்பத்து எட்டு. என்பது தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பது தான் தானே கெடும். குறள் விளக்கம். ஆடம்பரமாகவும் ஆராய்ந்து நீதி வழங்காமலும் நடைபெறுகிற அரசு தாழ்ந்த நிலையடைந்து தானாகவே கெட்டொழிந்து விடும்.
குறள் ஐநூற்றி நாற்பத்து ஒன்பது. குடிபுறங் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குறள் விளக்கம். குடிமக்களை பாதுகாத்து துணை நிற்பதும் குற்றம் செய்தவர்கள் யாராயினும் தனக்கு இழுக்கு வரும் என்று கருதாமல் தண்டிப்பதும் அரசின் கடமையாகும். குறள் ஐநூற்றி ஐம்பது. கொலையிற் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ். களைகட் அதனொடு நேர். குறள் விளக்கம். கொலை முதலிய கொடுமைகள் புரிவோரை ஓர் அரசு தண்டனைக்குள்ளாக்குவது பயிரின் செழிப்புக்காக களை எடுப்பது போன்றதாகும்.